வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காளிகேசம் அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இயற்கை கொட்டி கிடக்கும் காளிகேசம் அருவி வந்து குமரி மாவட்டம் தோவாளை தலுக்காவில் வந்து பூதப்பாண்டி எனும் இடத்துல தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அமைந்திருக்கிறதாம். மலையின் நீரூற்றுக்களில் இருந்து பெருக்கெடுத்து வரும் இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா மலைச்சரிவுகளின் வந்து வழிந்தோடி வரக்கூடிய ஒரு அருவியாகவும் கொட்டும் காட்சி வந்து கண்களுக்கு வந்து விருந்தளிக்கக்கூடிய அருவியாகவும் இருக்கிறதா. இந்த அருவியின் தண்ணீர் வந்து தெளிவாகவும் குளிர்ச்சியாகவும் எப்போதும் வந்து வற்றாமல் இருப்பது தான் வந்து சிறப்பாகவும் இருக்கிறதாம். சுத்தமான மூலிகை கலந்த நீரும் மாசு கலக்காத காற்றும் உங்களுடைய மனதிற்கு வந்து புத்துணர்ச்சியை வந்து அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதன் அருகில வந்து போட்டாணி குகை அமைந்திருக்கிறதாம். இது வந்து தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு வந்து சமையல் செய்து சாப்பிட வந்து பயன்படுத்தப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள வந்து வனப்பகுதியில் பச்சை பசேலென உயர்ந்த மரங்கள், மேகங்கள் தழுவி செல்லக்கூடிய வந்து வானுயிர் மலைகள் மற்றும் சலசலக்கும் வந்து நீரோடைகள் என்று எழில்மிகு காட்சியை வந்து மனதை கொள்ளை கொள்ளுகிறது அப்படின்னு சொல்லலாம். அருவியின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா மூலிகை கலந்த நீர் இருக்கிறது, மாசு கலக்காத காற்று, குளுமையான சூழல், பச்சை பசேலென உயர்ந்த மரங்கள், மேகங்களை வந்து தழுவி செல்லக்கூடிய வானுயிர் மலைகள், சலசலக்கும் நீரோடைகள் அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்பம்சங்கள் வந்து காணப்படுகிறது. இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கவே வேணாம். குமரி மாவட்டம் அதாவது தோவாளை தலுக்காவில் உள்ள புதா பூதப்பாண்டி அப்படின்ற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அருவி வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை எழில வந்து ரசித்து சில்லென வீசும் காற்றை வந்து சுவாசித்து மனதிற்கு வந்து மகிழ்ச்சி தரும் இடமாகத்தான் இந்த காளிகேசம் அருவி வந்து இருக்கிறதா. நீங்களும் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.